என் அன்பு தங்கமே, இந்த வராகி என்னுடைய நெற்றி பொட்டை தொட்டு உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் விலக்கி இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்லதை நடத்த வந்திருக்கின்ற என் குழந்தையே, இன்று இந்த தாயானவள் என்னுடைய வாக்கு உன் வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் உனக்கே உனக்கானதாக ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். மனமகிழ்ச்சியோடு கேள், நல்ல செய்தி அம்மா கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையை, சந்தோஷமான செய்தியோடு உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக ஒவ்வொரு பொழுதையும் நல்லபடியாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. முதல் இலை உதிர்ந்த போது வலியில் துடித்த மரம் அடுத்தடுத்த இலை உதிர்வில் சுதாரித்து கொண்டது. இப்போது கிளைகளே முறிந்தாலும் துளியும் வலிப்பதில்லை அந்த மரத்திற்கு. அதற்கு காரணம் எல்லாம் பழகி போகும் என்பதனால்தான். இந்த மரத்திற்கு எல்லாமும் பழகிவிட்டது. அதுபோல என் குழந்தை, வாழ்க்கை என்றால் இன்பமும் துன்பமும் கலந்ததுதான். சந்தோஷமும் கவலைகளும் மாறி மாறி வரத்தான் செய்யும். இதையெல்லாம் உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற இந்த நன்மைகளை என்னவென்று தெரிந்து கொண்டு நீ அதற்கு ஏற்றது போல சுதாரித்து கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் என்னவென்பதனை உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து நடத்துவதை என்னவென்று உனக்கு சரியாக தெரிந்து கொள்ள முடியும். நன்மைகளையும் தீமைகளையும் என்னாலும் கவனித்து இந்த வாழ்க்கை உனக்கே உனக்கானது என்பதனை நீ உறுதி செய்து கொண்டால் அது எப்பொழுதுமே உனக்கு நல்லதாக மாறும். என் பிள்ளையே, சேரும் இடமும் தெரியவில்லை, செல்லும் வழியும் தெரியவில்லை, இருந்தாலும் நானாக சென்று கொண்டிருக்கிறேன். என்னோடு நீ இருக்கிறாய் என்கின்ற நம்பிக்கையில் என்று என்னை பார்த்து நீ சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காகத்தான் உன் அம்மா உன்னோடு வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய அந்த நம்பிக்கைக்காகத்தான் நான் உன் கைப்பிடித்து வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவானாலும் சரி, எது நடந்தாலும் சரி, உனக்காக என்றும் என்றென்றும் நான் இருப்பேன் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, பொதுவாகவே உன்னுடைய வாழ்க்கையில் தெய்வம் அனுமதிக்காமல் எதுவும் அவ்வளவு எளிதில் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியாது. நீ உழைத்தால், உன்னுடைய முயற்சிகள் சரியாக இருந்தால் நிச்சயமாக தெய்வம் அதனை உனக்கு என்னவென்று நடத்தி கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்துவிட மாட்டாய். என் குழந்தையே, மகிழ்ச்சியாக இருக்க ஒரு உறவு தேவை. அப்படி நீ நினைப்பதை முதலில் நிறுத்து. உனக்கு தேவையானது ஒரு நோக்கம், ஒரு நிலையான வருமானம், மன அமைதி, கடவுளோடு ஒரு நல்ல உறவு. இது இருந்தால் போதாதா? இவையெல்லாம் உனக்கு இருந்தாலே ஒரு நல்ல உறவு உன்னை தேடி தானாக வந்துவிடும். உனக்கான லட்சியத்தை நோக்கி நீ பயணித்து கொண்டே இரு. நீ இலக்கை அடையும் பொழுது எல்லாமும் தானாகவே உனக்கு வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எல்லாமும் உனக்கான நம்பிக்கையை உனக்கு உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ எப்பொழுதும் எதையும் எண்ணி கலங்கி விடாமல் உனக்காக எப்பொழுதும் உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து நடந்து கொண்டால் அது போதும். உனக்கு எப்பொழுது என்ன மாற்றம் நடக்கும் என்று உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் போகலாம். ஆனால் எப்பொழுது உனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று உன் அம்மா எனக்கு தெரியும் அல்லவா? நான் சர்வ நிச்சயமாக அதனை உனக்கு நடத்தி கொடுக்காமல் செல்ல மாட்டேன். எதிர்வரக்கூடிய நேரங்களும் இனி வரக்கூடிய நாட்களும் உனக்கு இந்த வாழ்க்கையின் மாற்றத்தை நிச்சயமாக நல்லபடியாக உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி சொன்னது போல உனக்கான மகிழ்ச்சியான விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்கப் போகின்றது. உன் தாயானவள் என்னுடைய நெற்றி குங்குமத்தை தொட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தையும் உனக்கான பெருமகிழ்ச்சியையும் நீ உறுதியாக நடத்த வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள். என்னாலும் உனக்காக நான் வருகிறேன், என்னாலும் உன்னை நான் தொடர்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டு அம்மாவின் அருளோடும் ஆசிகளோடும் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய வெற்றிகளை நீ பெற்றுவிட எப்பொழுதும் தகுதியாக இருந்துவிட்டால் போதும். உனக்குள் இருக்கின்ற திறமைகளை நீ நிச்சயமாக விட்டு விடாதே. உனக்குள் இருக்கின்ற நல்ல விஷயங்கள் அத்தனையும் உன்னை தொடர்ந்து வருவதை நீ தொலைத்து விடாதே. உனக்காக எப்பொழுதுமே யாரும் இல்லை என்று எண்ணி வருந்தாமல் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு சுற்றி இருப்பவர்களை நம்பி ஒருபோதும் ஏமாந்து விடாமல் என் குழந்தை நீ இருந்து விட்டாலே போதும். இனி எல்லாமுமாக உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிசயங்கள் நடக்கும். இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உனக்கு பெருமகிழ்ச்சியை உறுதியாக கொடுக்கும். எல்லையற்ற அன்பு உன்னை தொடர வேண்டும். எல்லையற்ற சந்தோஷம் எப்பொழுதும் உன்னோடு நிலைத்திருக்க வேண்டும். அதற்கு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உறுதியான நிலைப்பாட்டோடு நீ இருக்க வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. மன உறுதி கொண்ட பிள்ளைகள் வாழ்க்கையில் எப்பொழுதும் தோற்றதாக சரித்திரமே கிடையாது. என் குழந்தையே, நீ என்னாலும் உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக இனி உறுதிப்படுத்தி உன்னை தொடர்கின்ற உண்மைகளை எல்லாம் எப்பொழுதும் உனக்கானது என்பதனை நீ தெளிவுபடுத்தி ஆனந்தமான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனிமேலும் நீ எந்த சூழ்நிலையையும் கண்டு கலங்காமல் இருந்தாலே அது போதும். இனி என்னவாகும் என்று சொல்லி நீ வருந்தாமல் இருந்தாலே அது போதும். என்ன நடந்தாலும் என் பிள்ளை நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான மாற்றத்தை நீ நிச்சயமாக பெற்றிடுவாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிசயங்களை நடத்த வேண்டும். எப்பொழுதும் உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுக்க வேண்டும். நீ எதிர்பார்த்ததை எல்லாம் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயங்களை நடத்த வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. தாயானவளினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு எப்பொழுதும் உறுதியாக இருக்கும் பொழுது நீ இந்த சூழ்நிலையை கடந்த ஒரு மகிழ்ச்சிக்கு உன்னை எப்பொழுதுமே தயார்படுத்தி கொண்டிருக்க வேண்டும் என்பதனை நீ நினைவில் வைத்து கொண்டே இரு. அம்மா எப்பொழுது உன் வாழ்க்கையில் மாற்றத்தை நடத்துவேன் என்பது நீயே அறிந்திட முடியாத ஒரு நேரத்தில் உன் வாழ்க்கையின் பேரதிசயங்களை அது தந்துவிடும். உன்னை மேலும் மேலும் மனமகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எண்ணங்கள் எல்லாமும் தெளிவாக இருக்கின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் என்பது எப்பொழுதுமே நிரந்தரமாக கிடைக்கும். வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சி என்பது எப்பொழுதுமே நிரந்தரமாக இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒட்டு மொத்தமாகவே இந்த வாழ்க்கையின் மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் இனி உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீ என்னாலும் கட்டுப்பட்டு உனக்கான உண்மைகளை என்னவென்று புரிந்து கொள்வதற்காகவும் தான் நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. தடுமாறிச் செல்லும் நேரங்களில் உனக்கான தடுமாற்றங்களில் இருந்து உன்னை காப்பாற்றி இந்த வராகி எப்பொழுதுமே உனக்கான பெருமகிழ்ச்சியான விஷயங்களை உனக்கு உறுதிப்படுத்தி தரும் பொழுது என் குழந்தை எதையுமே நீ கடந்து இந்த வாழ்க்கையில் எந்த சூழ்நிலைகளையும் தொலைத்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் நான் நிச்சயமாக உனக்கு நிறைவாக நடத்தி கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை எந்த நிலையிலும் காப்பாற்ற உன் அம்மா நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்ல நான் எப்பொழுதுமே நிறைவாக உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் மனது யோசிக்கின்ற விஷயங்களை நீ என்னிடம் சொல்லாமலேயே நான் உன் வாழ்க்கையாக நிச்சயமாக மாற்றி கொடுப்பேன் என்பதனை நீ ஒருபோதும் மறக்க வேண்டாம். அம்மாவினுடைய அன்பு உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும் அல்லவா? இந்த தாயானவள் என்னுடைய அன்பு எப்பொழுதுமே உனக்கு வேண்டிய அற்புதங்களை உன்னுடைய வாழ்க்கையில் உறுதிப்படுத்தி கொடுக்க வேண்டும் அல்லவா?
என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி என் குழந்தை நீ கலங்காதே. இனி நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் எப்பொழுதும் உனக்கான தெளிவை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கான பேரதிசயங்களையும் உனக்கான பெருமகிழ்ச்சியான உண்மைகளையும் உன் கைகளில் தரும் வரை உன் தாயானவள் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன். என்னுடைய நெற்றி குங்குமத்தை தொட்ட உனக்கு நிறைவான நம்பிக்கையை நான் பரிசாக கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. எல்லாமுமாக உன்னை நான் தொடர்கின்றேன். அத்தனையிலும் இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கென நிச்சயமாக நான் ஒப்படைக்கிறேன் என்பதனை நீ மறந்துவிட வேண்டாம். வராகி சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் சர்வ நிச்சயமாக நிறைவாக நடத்தி கொடுக்க துணிந்து விட்டேன். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ வேண்டிய அத்தனை விஷயங்களும் உனக்கே உனக்கானதாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய எண்ணங்கள் இந்த வாழ்க்கையை அழகானதாக மாற்றும். எப்பொழுதும் என் பிள்ளை நீ சந்தோஷமாக வாழ பழகு. எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நீ கொடுக்க பழகு. நல்லதே நடக்கும். என்றுமே உனக்கு நல்ல விஷயங்கள் உறுதியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனிமேலும் நீ எதையும் நினைத்து கலங்காதே. வெற்றி உனக்கு மிகவும் அருகாமையில் இருக்கின்றது. உன்னுடைய வெற்றியை உறுதி செய்ய இந்த வராகி நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.